ஜவஹர் குடியிருப்பு நல சங்கத்தின் சார்பில் 1000 பேர்களுக்கு ரம்ஜான் கிட்டு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இஸ்லாமியர்களின் நோன்பு நோப்பது 5 கடமைகளில் ஒன்றாகும். அதுபோல் ஏழை மக்களுக்கு பித்ரா வழங்குவது இஸ்லாமியர்களின் கடமையாகும். அந்த அடிப்படையில் ரமலான் மாதத்தில் 30 நாட்களும் நோன்பு வைத்து ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடும் நிலையில் ஏழை மக்கள் வீட்டிலும் ரம்ஜான் பண்டிகை மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும் என்பதற்காக சென்னை ராயப்பேட்டை பகுதியில் உள்ள ஜவஹர் ஹுசைன் குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்பில் அப்பகுதியில் உள்ள 1000 பேர்களுக்கு ரம்ஜான் கிட்டு வழங்கும் நிகழ்ச்சி அதன் தலைவர் ரஃபிவுல்லா தலைமையில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற வேளச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் JMH Hasan Maulana இஸ்லாமிய மக்களுக்கு ரம்ஜான் கிட்டு வழங்கினார். இதற்கு முன்னதாக கணவனை இழந்த இஸ்லாமிய பெண்கள் 20 பேர்களுக்கு தலா 26 கிலோ அரிசி, எண்ணெய், மளிகைப் பொருட்கள் ஆகியவை வழங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியில் 120வது வார்டு செயலாளர் ICF Shankar, சங்கத்தின் நிர்வாகிகள் செயலாளர் எஸ் மன்சூர், பொருளாளர் அமானுதீன், துணைத் தலைவர் சமியுல்லா, துணை செயலாளர் இஸ்மாயில், சங்க செயலாளர் முகமது அஸ்லாம், அணி செயலாளர் முன்வர் அலிசா, ஒருங்கிணைப்பாளர் உஸ்மான் அகமது, செயற்குழு தலைவர் முன்வர் பாஷா, சங்கத்தின் உறுப்பினர் அகமது சையப் ஆகியோர் உடனிருந்தனர். நியூஸ் வணக்கம் தலைமுறைக்கு சென்னையிலிருந்து செய்தியாளர் சுலைமான்.
எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.